உலகம் முழுவதும் பரவி வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கு தோழாவின் வணக்கம். நாம் இன்று வந்திருக்கக்கூடிய பகுதி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டம் keelakadamboor என்ற பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இங்கே ஒரு மிகப்பெரிய சிறப்பு ஒன்று இருக்கிறது. எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்பாக சைவம் மிக தழை தழைத்தோங்கிய அந்த காலகட்டத்தில் சோழ மன்னர்களால் வடிவமைக்கப்பட்ட ருத்ரபதி திருக்கோயில் இங்கே இருந்திருக்கிறது. அந்த கோவில் பல்வேறு படையெடுப்புகளின் காரணமாகவும் இயற்கை சீற்றங்களின் காரணமாகவும் சிதிலமடைந்து முழுமையாக சிதைக்கப்பட்டு கோவில் இருந்ததற்கான சுவடுகளே இல்லாமல் இருந்த அந்த சூழலில் இந்த கோவிலை மீண்டும் புனரமைத்து இந்த கோவிலுக்கு ஒரு மிக பெரும் கொடையாக கட்டுமானத்தை எழுப்பி நிலத்திற்கு அடியில் புதைந்து கிடந்த அந்த பழைய சிற்பங்களை எல்லாம் தோண்டி எடுத்து ஒரு புதிய கட்டுமானத்தை உருவாக்கி ருத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலை உருவாக்கிய உறவுகளுக்கு THOZHA MEDIA வாழ்த்துக்களை பதிவு செய்கிறது. கோவை சிங்காநல்லூர் பகுதியிலிருந்து திருத்தலங்களை சுற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த சூழலில் அம்மையார் அவர்கள் இங்கே வந்திருந்தார். அவரோடு இந்த கோவில் குறித்தும் கோவில் வரலாறுகள் குறித்தும் அவர்கள் புறப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு பல்வேறு தலங்களுக்கு சென்று வந்த அந்த அனுபவங்கள் குறித்தும் அம்மா அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
கோயம்புத்தூர்லேருந்து வர்றோமுங்க. சிங்காநல்லூர் பகுதி. நாங்கள் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்களாக பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த வரிசையில் இப்போ melakadambur வந்தோம். அங்கே வந்துட்டு இங்கே வந்து இந்த கோயில் ருத்ரகோடீஸ்வரர் கோயில் பார்க்கறக்கு அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. இங்கே வந்திருக்கங்க பார்க்கறக்கு. வந்து இப்போ பார்த்தோம், சாமி கும்பிட்டோம். இந்த ஐயா கோயிலை பற்றி எல்லாம் சொன்னார், தெரிஞ்சிட்டோம். சந்தோஷமாக இருக்குது கோயிலை பற்றி தெரிஞ்சதில்.
இந்த கோயிலுடைய தர்மகர்த்தாவாகவும் இந்த கோயிலுடைய அர்ச்சகராகவும் செயல்படக்கூடிய ஐயா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவர் இந்த கட்டுமானம் எழுப்புவதற்கும் இதற்கான பேருழைப்பை செலுத்தியிருக்கிறார். அவருக்கு THOZHA MEDIA வாழ்த்துக்களை பதிவு செய்கிறது. ஐயா அவர்களிடத்திலே சில தகவல்களை அவர் சொல்ல கேட்போம்.
என் பேர் ராஜேந்திரன். ராஜேந்திரன். ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலேருந்து இந்த கோயிலை கட்டப்பட்ட இந்த ponniyinselvan ஓரளவு கோயில். இந்த கோயில் கடம்பூர், திருக்கடம்பூர் வந்து கடம்பூர், keelakadamboor, மேலக்கடம்பூர்னு இதாக பிரிக்கப்பட்டு விட்டது. சோழர் மன்னர் தங்கியிருந்து ரகசியம் பேசின இடம் கடம்பூர் மாளிகைங்கிறது இந்த இடம்தான். மாளிகையெல்லாம் இப்போ இல்லை, கோயில் மட்டும் இருக்கின்றது. சிதன்மை இழந்ததனால் எதுவுமே ponniyinselvan ஓர கோயில் இதுதான் கடம்பூர் மாளிகை.
அங்கே ஐயா சொல்லும்பொழுது அவருடைய பேச்சின் ஊடாக ஒரு செய்தியை பதிவு செய்தார். ponniyinselvan அந்த நாவல் படமாக்கப்பட்ட பொழுது இந்த பகுதியை தான் தொடங்குதா சொல்கிறாரு. அந்த கதை நம்ம எல்லாருமே ஒரு ஏறக்குறைய சினிமா பார்த்த எல்லாருமே ஏறக்குறைய பார்த்துருப்போம்.
நாம் படித்த கதை ஒன்றாகவும் காட்சிப்படுத்திய விதம் ஒன்றாகவும் இருக்கிறது என்பதை நாம் பலரும் உணர்ந்திருப்போம். அந்த வகையில் ஐயா அவர்கள் பொன்னியின் செல்வனை படித்திருக்கிறார். அவர் இந்த கோயில் வரலாறுகள் அடிப்படையிலே எடுக்கப்பட்ட அந்த படம் எப்படி இருக்கிறது என்று அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
படம் எடுக்க வேண்டிய முறைகள் வேறு விதமாக எடுத்திருக்க வேண்டியது. அவர் கதைகள் மாற்றி எல்லாமே வசனங்களெல்லாம் பேச விடாமல் எடுத்து விட்டார்கள். அதை வந்து நல்ல வசனங்கள் பத்து ரெண்டு பாகம் நாலு பாகம்னு ஒருத்தருக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்கவில்லை. அதை வந்து ஏதோ படம் எடுத்தும் பொன்னியின் செல்வன் வரலாறாக காட்டிவிட்டார்கள். அதான் நடந்தது. வேறு அதை பொன்னியின் செல்வங்கிறத சில பேர் பார்த்தவர்கள் பிடித்து பிடிக்காமலும் இருந்து விட்டது. இதுதான்.
கோவையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த குழுவினரில் ஐயா காளிமுத்து வந்திருக்கிறார். அவரும் கோவில்கள் மீது தீராத காதல் கொண்டு பல்வேறு ஆலயங்களுக்கு பயணித்து வரலாறுகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அவரிடத்தில் சில செய்திகளை நாம் கேட்டு தெரிந்து கொள்ளும். ஐயா, உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, இந்த கோயிலுக்கு எப்படி வந்தீங்க?
கோவை வெள்ளலூர்லேருந்து வந்திருக்கிறோம். சிங்கநல்லூர் பக்கம் வெள்ளலூர். இங்கே பல பல பலவேறு கோயில்களுக்கு வந்து கொண்டு இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு சிற்பியில் ஒரு ச சிலையில் வந்து ஒன்பது வகையான ஏழு ச சுரம் வந்து பார்த்தோம். அதெல்லாம் நல்லா இருக்குது. இது பழங்காலத்து கோயிலுங்கிறனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. மிக்க நன்றிங்க.
நன்றிங்கய்யா. இங்கே ஐயா வந்து மிகச்சிறப்பாக குறிப்பிடுறது இந்த ஏழிசை சிற்பத்தை குறிப்பிடுறாரு. இந்த ஐயா இந்த கோயிலுடைய பூசாரியாக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் சொன்ன செய்தி ஒன்று அவர் சொன்னார். சோழர்களால் இங்கே ரகசியம் பேசப்பட்டது என்று. என்ன ரகசியம் என்று கேட்டால், தமிழ் சமூகத்திற்கு தமிழர்களுக்கு சோழ மன்னர்களுடைய வரலாற்றை அழிக்க வேண்டும் என்று பிராமணர்கள் செய்த சதி, அதை ஒட்டி நடந்த ரகசிய கூட்டம், அதை ஒட்டி ஆதித்த கரிகாலனுடைய கொலை, ஆதித்த கரிகாலனை கொன்றதற்கு பிறகு ரவிதாசன் அவருடைய தம்பி போன்றவர்களெல்லாம் கொன்ற அந்த செய்தியை இந்த இடத்திலிருந்து தான் திட்டமிட்டதாக அந்த செய்தியை பதிவு செய்ததாக ஐயா அவர்கள் அந்த ரகசியம் என்று குறிப்பிட்டார். எனவே அந்த ரகசியத்தை இனியும் பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை. தமிழ் சமூகத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. சோழர்கள் சோழ மன்னனின் கொன்று ஆதித்த கரிகாலனை கொன்று பழி தீர்த்த அவர்களை பார்ப்பன அந்த கொலையாளிகளை மன்னர்கள் மனு தர்மத்தின்படி அவர்களுக்கு சிறை சேதம் செய்யாமல் அவர்களுடைய உடைமைகளை மட்டும் பறித்து கொண்டு அவர்களை நாடு கடத்தியதாக அறிகிறோம். ஆனால் இங்கே ரவிதாசன் அதற்கு அவருடைய தம்பிகளுக்கு நடந்த நீதி மனுநீதிப்படி நடந்திருக்கிறது. தமிழ் சமூகத்தில் மனுநீதி வேரூன்றிருப்பதற்கான சான்று இது ஒன்றே போதும். எனவே இந்த வரலாறுகளெல்லாம் தமிழ் சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய கடப்பாடும் கடமையும் Thozha Mediaவுக்கு இருக்கிறது என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.